பாண்டியனோட ஃபேமிலியை போலீஸ் அரெஸ்ட் பண்ணது பிடிக்கலன்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. கோமதி அழுதுகிட்டே இரும்பல் வருதுன்னு சொல்லிட்டு அங்கே இருக்க தண்ணி எடுத்து குடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கோமதிக்கு குடிக்க முடியல, நெஞ்சு வலி வருது. அப்படியே அந்த டம்ளரெல்லாம் கீழே போட்டுட்டு மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே யாருமே வந்து வரமாட்டேங்கிறாங்க. நைட் டைமு. அடுத்த நாள் காலையில் தான் வந்து கான்ஸ்டபிள் வந்து பார்க்குறாங்க. கோமதி மயக்கம் போட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் போலீஸ்னு கூப்பிட்றாங்க. போலீஸ் வராங்க. நேற்று தான் இந்த பொம்பளையை அரெஸ்ட் பண்ணால் அதுக்குள்ளே இந்த பொம்பளை நடிக்க ஆரம்பிச்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஏமா ஏமான்னு சொல்லிட்டு எழுப்புறாங்க குச்சியை வச்சுட்டு. ஆனால் கோமதி எந்திரிக்க மாட்டேங்கிறாங்க. ஏமா எந்திரி எந்திரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கோமதி எந்திரிக்காமல் இருந்தனால தண்ணியெல்லாம் தெளித்து பார்க்குறாங்க, எந்திரிக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் கோமதியை போலீஸ் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த விஷயம் பாண்டியனுக்கு தெரிய வருது. அங்கே இருக்க கான்ஸ்டபிள் வந்து சொல்கிறாங்க. சரவணன் எல்லாத்துக்குமே தெரியுது. எல்லாருமே அழுகுறாங்க. கோமதி கண் முழிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் யாரும் இல்லைன்னு பார்த்துட்டு தனியாக வந்து இப்படி அட்மிட் பண்ணியிருக்காங்கன்னு நினச்சிட்டு ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. கோமதிகிட்ட வந்து உங்களுக்கு ஒன்றும் இல்லை, மயக்கம்தான் போட்டு விழுந்திருக்கீங்க, உங்களுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கோமதியை போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போகிறாங்க. நான் போலீஸ் ஸ்டேஷன் வரமாட்டேன், என்னை வீட்டில் விடுங்கன்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இதோட ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க.